அழைக்கிறேன்.
மேலூர் தொகுதி sdpi நடத்தும் மேலூர் தொகுதி தலைவர் முகமது தாரா அவர்களையும், வரவேற்பை நிகழ்த்தக்கூடிய தொகுதி கிழக்கு செயலாளர் சதாம் வழங்க வந்திருக்கக்கூடிய மாநில அமைப்பு பொதுச் செயலாளர் அருமை எஸ் நசீருதீன் அவர்களையும், மாநில ஜமாத்துல் உலமா நாசருல் உலூம் அரபிக் கல்லூரி மேலூர் சம்சுதீன் ரஹ்மானி அவர்களையும், பிலாலுதீன் அவர்களையும், அப்துல் சலாம் அவர்களையும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான அருமையண்ணன் கே தமிழரசன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களையும், அருமை ஐயங்காலை அவர்களையும், மோகன் சுந்தர் அவர்களையும், மணிகண்டன் அவர்களையும்.
மதுரை கிழக்கு தொகுதியினுடைய முன்னாள் எம்எல்ஏ சகோதரர் கே தமிழரசன் எக்ஸ் எம்எல்ஏ அவர்களை உரை நிகழ்த்த.
இன்று உலகமெங்கும் ரம்ஜான் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நான் வருஷத்துக்கு வருஷம் ஏதாவது ஒரு 10-20 வருஷமாக ரம்ஜான் கஞ்சி ஊற்றுறதுக்கு ஒரு டைம் வாங்கி சாப்பிட்றேன். ஏற்கனவே ரெண்டு இடத்துல சாப்பிட்டேன். திரும்பி இன்றைக்கு எஸ்டிபியின் சார்பாக இன்றைக்கு மேலூரில் தம்பிகள் அனைவரும் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே வருகை தந்திருக்கின்ற அணி தலைவர்களையும், இங்கே வருகை தந்திருக்கின்ற இந்த மாசத்தை பார்த்து சொல்லக்கூடாது, நான் தான் செஞ்சேன்னு சொல்லக்கூடாது, வட்டிக்கு கொடுக்கக்கூடாது, அடுத்தவருக்கு அடுத்தவர் மனதை புண்படியாக பேசக்கூடாது. இந்த நாட்டில் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். தம்பிகள் சிறப்பாக செயல்படுகின்றார்கள். அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். எப்போதுமே என்னோட அன்போடு பழகக்கூடியவர்கள். அவர் செய்கின்ற கோரிக்கையெல்லாம் நம்ம மேக்சிமம் செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். யார் வந்தாலும் நம்மளால முடிஞ்சது நம்ம அண்ணன் போகணும்னு சொன்னா ஒரு அவரால் முடிஞ்சா செய்யணும். தலைவர்கள், தொகுதி தலைவர்கள் அனைவரும் வருக வருக வரவேற்று இந்த நோன்பு கலந்து கொண்ட அனைவரும் மீண்டும் ஒரு முறை எங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தார புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் என்றைக்குமே நம்மளுக்கு விசுவாசமாக இருந்தார்கள். புரட்சித் தலைவர் அவர்கள் விசுவாசமாக இருந்தார்கள். அதே மாதிரி எடப்பாடி அண்ணன் அவர்களும் உங்களுக்கு விசுவாசமாக இருப்பார்கள். நாங்கள் என்றைக்கும் எப்போதும் உங்களுக்கு அனைவரும் நீரோடு சிறப்போடு வாழ வேண்டும். இறைவனை
அனைவருக்கும் முதற்கண் என் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் மிக சிறப்பாக எடுத்துக்காட்டாக இந்த மேடையில் வீற்றிருக்கக்கூடிய அனைத்து சமூக மக்களையும் உள்ளடக்கிய ஒரு இஃப்தார் விருந்தை கீழ்த்தளத்திலும் மேல்தளத்திலும் உட்கார்வதற்கு இடமில்லாமல் ஆங்காங்கே நிற்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் மிக அருமையாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய தொகுதி நிர்வாகிகளுக்கு மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக.